வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தங்கம் பாடி பில்டிங். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த நாளில் நீங்கள் அனைவருமே மோட்டாருக்கு மேலே மோட்டார் எடுத்து ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிறேன். ஆனால் அதே இதுன்னு தெரிஞ்சுங்க, நம்ம ஒரு புது வண்டி எடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு புது வண்டி எடுக்கிறோன்னா மிகப்பெரிய கடனாயிரும். அதுக்கு ஒரு கொஞ்சம் கடனில் ஒரு பழைய வண்டி எடுத்துடலாம் அப்படின்னா ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுங்க, பழைய வண்டிக்கு 2 மடங்கான வட்டிகள் வந்து வரும். இதுக்கு வந்து 1 ரூபா வட்டினா அதுக்கு வந்து 2 ரூபா வட்டின்னு வரும். அதை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, என்னடா இந்த பையன் ஓயாமல் புது வண்டி எடு புது வண்டி எடுன்றானே, நம்மளை மிகப்பெரிய கடன் பொறியில் சிக்க வைக்க பார்க்குறான், நம்ம அவ்வளோ ரூபா எங்கேருந்து கட்டுறது அப்படின்னு பயப்படுறீங்களா? கடன் ஒரு கால சனியன் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். கடன் பொறியில் சிக்கினவங்க யாருமே மீண்டதே கிடையாது. ஆனால் அந்த கடனும் வந்து ஒரு கத்தி போலங்க. அது சரியான இடத்துல இருக்கும்போது அந்த கத்தி உங்களை காப்பாற்றும். இப்போ ஒரு கிச்சன் அறையில் இருக்குன்னு வைங்களேன், உங்கள் கூட சேர்ந்து காய்கறிகள்லாம் இருக்கும். அதே இது ஒரு கொலைகாரன் கையில் இருந்துச்சு அப்படின்னா கொள்ளையடிக்கவும் கொலை பண்ணவும் யூஸ் ஆகும். அதே இது ஒரு இராணுவ அதிகாரிகிட்ட இருந்துச்சு அப்படின்னா நாட்டை காக்க யூஸ் ஆகும். அதே இது ஒரு வீரன்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா 4 பேருக்கு நல்லது செய்வான். இதுதான் உண்மை. அதே போல் இந்த கடனையும் நம்ம சரியாக கையாண்டோம் அப்படின்னா, கத்தியை சரியான கைப்பிடியை பிடிச்சோம் அப்படின்னா அந்த கத்தி உங்களுக்கு காவலாக நிற்கும். அந்த விதம்தான் இந்த மோட்டார் எடுக்கிறது. அதாவது கடனை வந்துட்டு ஆசை கோளாறுக்கு அங்கிட்டு வாங்குகிறோம் இங்கிட்டு வாங்குகிறோம், பகுமான கோளாறுக்கு கடன் வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக மாட்டிக்கிடுவோம். அதே இது ஒரு தொழிலுக்கு அந்த கடனை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உயர்ந்துடலாம். அப்படி ஒரு விஷயந்தான் இந்த மோட்டார் ஃபைனான்ஸு. இந்த மோட்டார் ஃபைனான்ஸை வந்து சரியாக வாங்கி சரியாக கட்டி சரியாக பயன்படுத்தினீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு லாபகரமான கணக்கு. அதாவது நீங்கள் ஒரு வண்டி எடுக்க போகிறீங்க அப்படின்னா அதை கட்டக்கூடிய முன்பணம் மட்டும்தான் உங்களுடைய இருப்பு பணமாக இருக்கணும். அடுத்து வரக்கூடிய அனைத்து பணமும் அந்த வண்டியிலேருந்து நீங்கள் சம்பாரித்து தான் கட்டணும். அந்த வண்டியிலேருந்து நீங்கள் சம்பாதிக்கணும் அப்படின்னா முதல்ல ஒன்று தெரிஞ்சுங்க, நம்ம ஒரு தொழிலாளியாக இருந்தோம் அப்படின்னா தொழில்நுட்பம் மட்டும்தான் மிச்சம். இதே இது நீங்கள் ஒரு முதலாளி ஆகிட்டீங்க அப்படின்னா சில தன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். உங்கள் காசையே தின்னுக்கிட்டு உங்கள் கூட இருந்துட்டு உங்கள் முதுகுலேயே வந்து உங்களை வைவான். அப்போ உங்களுக்கு வந்து காது கேட்கக்கூடாது. அப்புறம் இந்த பழி எடுக்கிறது, பழி வாங்குறது, இந்த மாதிரியான விஷயம் இருக்கவே கூடாது. அதே போல் A to Z உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். அதே நேரத்தில் சகிப்புத்தன்மை வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு வண்டிக்காரர் என்ன செஞ்சுருக்கிறாரு, போய் லோடை வந்து இறக்கியிருக்காரு, அவரே இறக்கியிருக்காரு. அதுவும் 2 இடங்களில் பக்குவமாக இறக்கியிருக்காரு. ஒரு டன்னு வரைய வெறும் 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்டதுக்கு அந்த பாட்டிக்காரன் கொடுக்கல. அதையும் சகிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு வந்திருக்கிறாரு. இப்படி ஒரு சகிப்புத்தன்மை வந்து இருக்கணும். இல்லை என்னுடைய அப்பாவும் அம்மாவும் ராஜாவும் ராணியாக வளர்த்துட்டாங்க, என்னால் வந்துட்டு அப்படிலாம் சகிக்கலாம் முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மோட்டார் தொழிலுக்கு வர்றதை யோசனை பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த மோட்டார் தொழில் எப்படின்னா A to Zன்றல, இப்போ நீங்கள் ஒரு கடையோ அல்லது ஒரு ஹோட்டலோ வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு பெருச்சாளி செத்து போச்சுன்னு வைங்க, வேலைக்காரன் வர வரை காத்திருக்கக்கூடாது, நம்ம தான் எடுத்து போடணும். அந்த அளவுக்கு இஜெட் வரைய இறங்கி வந்து என்ன செய்யணும், வேலை பார்க்க வேண்டும். அப்படி வேலை பார்க்குறவங்க தான் இந்த மாதிரியான மோட்டார் தொழிலுக்கு ஓனர் தன்மைக்கு வந்து வர முடியும். தொழிலாளிகளை பொறுத்தளவுக்கு நினச்ச நேரம் லீவு போடலாம், நினச்ச நேரம் எங்கே வேணுமாலும் போகலாம். ஏன்னா அவங்களுடைய கேட்டகரி அப்படி. அதே இது நீங்கள் ஒரு முதலாளி ஆகிட்டிங்கன்னா ராத்திரி பகலுன்னு பார்க்க முடியாது, தூக்கம் இருக்காது. இந்த மாதிரியான விஷயத்தையும் நீங்கள் சகிக்க பழகிக்கிறணும். தொழிலாளிகளுடைய தன்மைகள் எப்படின்னா, கரை மேலே நின்றுட்டு தூண்டிய போடுறது. அதே இது ஒரு முதலாளியோட தன்மை என்னென்னா, கடலுக்குள்ளே இறங்கி திமிங்கலத்தை பிடிக்க போகிறது. நீங்கள் திமிங்கலத்தை பிடிக்க போகும்போது என்னமோ ஆகலாம், ஆனால் கரையில் நின்றுட்டு தூண்டி போடும்போது சேஃப்டியாக போடலாம். ஆனால் நல்லா தெரிஞ்சுங்க, நம்ம உண்மையிலே ஒரு ஹீரோவாகணும் அப்படின்னா கடலுக்குள்ளே இறங்கி தான் திமிங்கலத்தை பிடிச்சிட்டு வரணும். துணிச்சல் உள்ளவங்களுக்கும் சகிப்புத்தன்மை உள்ளவங்களுக்கும் நம்ம இந்த தொழிலை வின் பண்ண முடியும். ஒரு உதாரணத்துக்கு பாருங்கள், எந்த கோடீஸ்வரனாவது காரை நிப்பாட்டி ரோட்டில் சண்டை போட்டுக்கிறான்னு பாருங்கள், போட்டிருக்கவே மாட்டான். ஏன்னா அதுதான் கோடீஸ்வரன். அதே நேரத்தில் யார் கூட பழக்கம் வச்சுக்கிட்டாலும் யார் கூடயுமே மிகப்பெரிய சண்டை போட்டிருக்க மாட்டான். அவன் பின்னாடி முன்னாடி என்ன பேசினாலும் கண்டுக்கிறவே மாட்டான். அவன் தான் கோடீஸ்வரன். இதுபோல் சகிப்புத்தன்மையோடு நம்ம நடந்துக்கிட்டால் தான் இந்த தொழிலை வின் பண்ண முடியும். என்றைக்குமே வெற்றி நம்ம கூட இருக்கணும் அப்படின்னா நம்ம செய்யக்கூடியது ஒன்றே ஒன்று தான், சகிப்புத்தன்மையும் அனுசரணைத்தன்மையும் விட்டு கொடுக்கக்கூடிய தன்மையும் தான் நம்மளை வந்து வெற்றியின் பாதைக்கு நகட்டிட்டு போகுமே தவிர, நம்ம கோபமோ அல்லது பழி வாங்குதலோ இது வந்து நம்மளுடைய வெற்றியின் பார்வைக்கு கூட்டு போகவே போகாது. இப்படிக்கு உங்கள் தங்கம் பாடி பிள்ளைங்க. நன்றி, வணக்கம்.